யாரோ தேவ கன்னிகள் ரெண்டு வந்திருக்கு.
தேவ பன்னிகை.
தேவ கன்னிகள் ரெண்டு வந்திருக்கு.
அடுத்து வாருங்கள்.
விளக்குமாறு பெரிய எடுத்து போயிரும்.
தாயே,
அம்மா
அம்மணி எந்த ஊரு எந்த தேசம் அம்மா? தாயே, நீ எதற்காக வந்தீரம்மா? நீ எதற்காக வந்தீரம்மா?
ஆகட்டும் அம்மா.
நீங்கெல்லாம் யார்? உங்க பெயர் என்ன?
தாயே,
உங்களை பார்த்தால் ஒரு விசித்திரமாக இந்த பூலோகத்திலே வாழக்கூடிய பெண்கள் மாதிரி தெரியவில்லை.
சரி, நாங்கள் யார் தெரியுமா?
நீங்கெல்லாம் யார் அம்மா?
தேவாதி தேவரெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ கோமான் முன்னாடி நடனம் ஆடக்கூடிய நாங்கள் தெய்வ மாதர்கள் அம்மா, தெய்வ கன்னிகள்.
தெய்வ கன்னிகளா?
ஆமா.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உலகத்திலே சப்த நதிகள் ஏழு, சப்த ரிஷிகள் ஏழு, சப்த கன்னிமார்கள் ஏழு பேர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ ஆமா, ஆ ஆ ஆமா,
அந்த சப்த கன்னி தெய்வ கன்னிகள் நீங்களா?
நாங்கள் தான்மா.
வணக்கம் தாயே, வந்தனம்.
வாழ்ந்திருப்பாய் பல்லாண்டு காலம்.
அம்மா, இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய கடகம் என்னும் சிற்றூரிலே வசித்து வரக்கூடிய இந்த ஏழை குடிசையை தேடி வந்ததின் காரணம் என்ன?
அம்மா, மாதத்தில் ஒரு நாள் நாங்கள் பூலோக புதுமையெல்லாம் பார்க்க வருவோம். பூலோக புதுமையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த குளக்கரையிலே நீராடிய உடனே என் தங்கையாகப்பட்டவளுக்கு மிகவும் பசி அதிகமாகி விட்டது. அதனால இந்த பூலோகத்துல நாங்க எங்க போய் சாப்பாடு கேட்கறதுன்னு தெரியல. தூரத்திலே ஒரு குடிலானது தென்பட்டது. அந்த குடிலுக்குள் சென்றால் ஒருவேளை சாதம் கிடைக்கும்னு சொல்லி உன்னை தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய் சாதம் விடுவாயா?
அம்மா, பசி என்று வந்திருக்கிறேன்.
சரி,
உங்களை பசி தீர்ப்பதற்கு நான் சாதம் சமைக்கிறேன்.
ஆகட்டும் அம்மா.
அம்மா,
நினைக்கிறேன்.
உனக்கு பக்குவமா தாயே சமைத்து
அக்கா கரண்டி கரண்டி எடுத்துட்டு வா.
அம்மாவை நெய்யால உழ வைத்து நான் நேர்த்தியாக சமைத்து அருள்தாவாரும் தாயே. உட்காருங்க அம்மா.
ஆகட்டும் அம்மா.
பாலால உழ வைத்து பக்குவமாக சாதம் சமைத்திருக்கிறேன்.
சரி.
நெய்யால உழ வைத்து நேர்த்தியாக சாதம் சமைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
கை அலம்பி விட்டு உட்காருங்க.
உட்கார் உட்கார்.
ஏங்க நீங்களும் தெய்வ கண்ணியோடு வந்தவர்களா?
ஆ
ஆமா ஆமா, என்னுடைய தோழி பெண் தான்.
ஆமா ஆமா, வந்தவங்க தான். எனக்கு பசி, எனக்கு பசி இல்லை.
பசிக்கலீங்களா?
சோறு வரி பசி இல்லையா?
சொல்றது உங்களுக்கு பசி, உங்களுக்கு பசிக்கலீங்களா?
ஆ எனக்கு பசிக்கல, நான் திங்கிறது நான் வேடிக்கை பார்க்குறேன்.
அண்ணா உட்கார்ட்டா?
ராமால் உனக்கு பசி ஊத்தி இல்லையா?
ஆ ஏன்? ஆ ஆ அது இல்லை,
பசிக்கலையா?
எனக்கு தான் கொஞ்சம் போடுங்களேன்.
ஏய் உட்காரு நீ ஃபர்ஸ்ட்.
நீ அப்படி உட்கார், நான் இப்படி உட்கார்.
இல்ல இல்ல.
இதுல உட்காந்து உட்காந்து
ஏய் மாத்தி போடுறே. ஏய் மண்டை.
உன் கூட சேர்ந்து எல்லாம் நெப்பு கட்டு போகுது ஆயா. ஓம் சுக்கராம்பரதரம் சொக்கம் சேரு கைலாசம் சேரு.
ஏய்
ஏய் என்ன மந்திரம் சொல்லிட்டு இருக்க?
பாதம் சேரு.
என்ன இளவு மந்திரம் சொல்லிட்டு இருக்கிற?
நான் மந்திரம் சொல்லாம சோறு திங்கிறது இல்லை.
அது போதனை, போதனை மந்திரம் அது இல்ல.
சரி, அப்படி போ.
ஆ அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குதா? போஜனம் கிடைக்கிறதே பெருசு.
என்ன பக்கத்துல உட்காரு.
ஏன்?
ஆ உன் மேல கருவாட்டு கவிச்சு அடிக்குது.
ஆமாம் ஆமாம், அவன் இது
கருவாடு.
ஏன் அம்மா நான் கருவாடை விற்குது
கார் அதுதான் பவானி இருக்குது.
பரவாயில்ல, பக்கத்துல உட்காரு.
பேரு கருவாட்டுக்காராயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி கடை எப்படி சார்?
பார்த்தாலே தெரியலையா?
போதுங்களா?
எனக்கு இது போதுங்க.
ஏய் நல்லா சாப்பிடு.
ஏய் நீ மூடிட்டு தின்னு.
ஏய், சொல்வதற்கு முன்பதாக யாரும் உணவின் மேல கை வைக்க கூடாது.
ஆமா, திங்க கூடாதா?
அப்படி அப்படி ஒத்துக்க முடியாது.
ஏய் இரு.
நீ திங்க நீ திங்க சொன்னாலும் திங்க மாட்டேங்க.
எனக்கு இந்த குழம்பு வேண்டாம், ரசம் கெட்டியா வேண்டும்.
மண்ணள்ளி போடு, மண்ணள்ளி போடு.
புளி இல்லாத ரசமா இருக்கா?
புளி இல்லாத யாரும் ரசம் வைப்பாங்களா?
புளி இல்லாத யாராவது ரசம் வைப்பாங்களா?
ஆ, எனக்கு அந்த தொங்குற புளி சேராது.
நானே சாப்பிடுப்பா.
என்ன குழம்பு இங்க ஊத்துனா அந்த இலைக்கு போயிரும் போல இருக்கு.
ஏன் நல்லா சாப்பிடு.
ஏய், கார குதி, ஓடி போயிரு.
எப்படி அவ காட்ட போய் உனக்கு தெரியும்?
நீ சொன்னைய
சாதத்தின் மீது யாரும் கை வைக்க கூடாது.
கை வைக்காம எப்படியா திங்கிறது?
நான் சொல்வதற்கு முன்பதாக யாரும் கை வைக்க கூடாது.
நீ எப்ப சொல்லுவ? அது வரைக்கும் வைக்காம இருக்க முடியுமா?
அம்மா,
எப்ப வைப்ப?
ஏய் சாப்பிடுறியா?
எங்களுக்கு பாலால உழவைத்து பக்குவமா சாதம் செஞ்சு போட்டிருக்கிறேன், நெய்யால உழவைத்து நேர்த்தியாக சாதம் செஞ்சு போட்டிருக்கிறேன்.
ஆ தூள் வரி.
அப்படி நாங்க தெய்வலோக பெண்கள் உன் வீட்டில் நாங்க சாதம் சாப்பிடுவதாக இருந்தால் எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது.
ஆ ஆ ஆ
என்னம்மா?
அம்மா, நான் ஏய் சாதம்
ஆ
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
சாப்பிடாத சாப்பிடாதடி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை.
சரி, இல்லை இல்லை.
பூலோகத்தில் நாங்கள் யார் வீட்டில் உணவருந்துவதாக இருந்தாலும்
ஆ
அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோ, சிரிக்காதீங்க,
ஆ
ஏன்னா வாயில தாராளம் இருக்குது.
ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்ன பண்ணிட்டு
ஒன்றும் இல்லையா? சரி சரி.
நாங்கள் சாதம் சாப்பிடுவதற்கு முன்பதாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய
ஆ
ஏ தாக்க பிடிச்சவன
சாப்பிடாதடி,
ஏய் சாப்பிட்றாது, இரு இரு.
ஆ ஓ
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய கூட்டிட்டு வாங்க. அந்த குழந்தை கையில ஒரு பிடி சாதத்தை கொடு.
சோறு ஓம போடு போடு போடு.
சத்தம் போடாதீங்கப்பா.
ஆ
அந்த குழந்தை கையில ஒரு பிடி சாதத்தை கொடுத்துட்டு தான் நாங்க மறு சாதம் உண்ணுவோம். உங்க வீட்டுல பிறந்த குழந்தை உன் குழந்தை இருந்தா கூட்டிட்டு வாமா.
அம்மா,
ஏ பெருநாள் பிடிச்சவன
வீட்டிலே குழந்தை இருந்தால் கூட்டி வாருங்கள் என்று சொல்றீங்களா?
ஆமா
ஆ
பூசி.
தாயே,
ஆ
என் வீட்டில் குழந்தை இல்லை அம்மா.
அம்மா, குழந்தை இல்லை என்று சொல்கிறாயே, ஒரு மாதம் இரு மாதம் கர்ப்பிணியாக இருந்து குழந்தை கலைந்திருக்கிறதா?
ஆ ஆ
இல்லை அம்மா.
ஆ
உன் வயிற்றில் குழந்தைகள் இல்லையா?
அம்மா, ஐயோ, நான் பிள்ளை இல்லை, நான் பாவி அம்மா.
ஐயோ,
என் தெய்வ கண்ணி.
என்ன இருக்கும்? ஏன் அழுவுற?
அம்மா, எனக்கு மைந்தெடுத்தா நான் பாவி அம்மா.
என்னவாக்கா இருக்கும் எழுவுற?
ஐயோ, எனக்கு மாலையிட்ட நாள் முதல்ல எனக்கு மைதத்துவா இல்லை அம்மா.
என்னம்மா சொல்ற?
ஐயோ தெய்வமே,
நாங்கள் உன்னிடத்தில் தவறாக எதுவும் கேட்கலையே.
அம்மா தெய்வ கண்ணுங்களா, எனக்கு மாலையிட்ட நாள் முதலா எனக்கு மைத சுகம் இல்ல. நான் கூறு தரித்த நாள் முதலா இந்த பாவி சண்டாளி வயித்துல எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அம்மா.
அடியே சண்டாளி, ஐயோ, குழந்தை இல்லாத பாவியா நீ வரடியா? அடி காய்க்காத வரடி, அட பூக்காத வரடி, அடிய குழந்தை இல்லாத பாவி சண்டாளி, அடியே சண்டாளி, உன்னை கொல்லாமல் விடுவேன் அடி சண்டாளி. ஐயோ மைந்தன் இல்ல பாவி அடி சண்டாளி. ஐயோ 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 அம்மா, இந்த பூலோகத்துல குழந்தை இல்லாத பாவின்னு சொல்றியே, மைந்தன் இல்லாத பாவி ஒரு மண் புழுவுக்கு சமானடி.
அம்மா
குழந்தை இல்லாத பாவி நீ என்ன பாவம் செஞ்சியோ, இந்த தேவடி என்ன பாவம் செஞ்சாலே என்ன புண்ணியம் செஞ்சாலே தெரியல, உனக்கு குழந்தை இல்லாத போயிருச்சு. ஏண்டி ஏ வரடி, என்னை வரட்டு முண்டை. குழந்தை இல்லாத வீட்டுல தெய்வ கண்ணிகை சாதம் அருந்தினார் என்று தெரிந்தார் தேவலோகத்துல எங்களை அனுமதிப்பாங்களா? குழந்தை இல்லாத பாவி எங்களுக்கு சாதம் என்னடி
அம்மா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
என்னடி வார்த்தை சொல்றாங்க?
ஐயோ அம்மா
இவளுக்கு சோறு போடலாமாக்கா? குழந்தை இல்லாத முண்டை சோறு போடலாமா?
தெய்வ கண்ணி, அம்மா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
என்னடி வார்த்தை சொன்னாங்க உன்னை? என்ன வார்த்தை சொன்னாங்க? என்னை தேவடியா போடி முண்டை.
அம்மா, நான் பிள்ளை இல்ல பாவியானேனே.
என்னாடி பிள்ளை இல்லாத பாவி நீ?
ஐயோ அம்மா, என்ன அடிக்காதீங்க அம்மா.
இந்த தேவடியா நான் உசுரோட விடுவனா? இன்னைக்கு அப்படியே ஆக்காயோ ஆக்கிட்டு பிச்சு எறியம்பா.
அம்மா,
பொம்பளை பொம்பளை சர்வ சாதாரண பொம்பளை கிடையாது.
நான் மைதானில்ல பாவியானேனே.
என்னடி நாய் அழுவா தழுவுற தேவடியா? என்னடி நாய் அழுவா தழுவுற?
அம்மா, உன் காலை கூட பிடிச்சுக்கிறேன் அம்மா.
என்னடி நாய் அழுவா? குடிப்ப.
கடவுளே, பசி என்று வந்தீங்களே, நான் சாதம் போட்டது தப்பா? வயிறு பசி ஆறுவதற்கு நான் சாதம் சமைச்சனே, என்னை வரடி பிள்ளை இல்லாத பாவி என்று என் வார்த்தையால திட்டி என்ன அடிக்கிறீங்களா அம்மா? நான் என்னம்மா தவறு செய்தேன் தாயே?
பிள்ளை இல்லாத வீட்டுல சாப்பிட்டா ஒரு புழுவுக்கு சமானம், மைந்தன் இல்லாத வீட்டுல சாப்பிட்டா இந்த மண்ணுக்கு சமானம். இந்த மண்ணா பிறந்த நீ ஒரு பொண்ணா பிறந்திருக்கிற தேவடியா. இந்த உலகத்துல எந்த ஒரு பெண் பிறந்தாலும் அவளுக்கு எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் மேன்மையான செல்வம் எது? குழந்தை செல்வம். அந்த குழந்தை செல்வமே இல்லாத பாவி நீ எங்களுக்கு போய் சாதம் போட்டுக்கிறியடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் நாசமா போயிருவடி. உன் வீட்டுல வர வைக்கிறீ நீ.
சாம்பாரா போயிடுவா.
ஓய்
இல்லை, நீ அம்மா நாசமா போயிடுவா.
ஏய், ஒழுவர் வீட்டுல கூட இருந்து போடலாமாயா?
ஓய், ஆமாயா, ஆமா.
அழுவர் வீட்டுல இருக்க கூடாதான். இவளை நான் கை தொட்டு அடிச்சிருப்பேனா? ஏடி ஏடி தேவடி உன்னை அடிச்சனா? ஏடி தேவடி உன்னை அடிச்சனா நானு?
என்னம்மா அடிக்கடி?
அப்படியே மாய அழுவாச்சு சிந்துகளி மாய அழுவாச்சு அழுவுற அப்படியே புண்டையை ஆட்டிக்கிட்டு ஆடுறாளே தேவடியா.
அது அது ஆடு.
இந்த பூலோகத்துல நான் மட்டும் ஒரு பொம்பளையா பிறந்திருந்தா ஊருக்கு ஒரு எத்தனையோ பிள்ளைங்க பெத்து குபீர் குபீர் குபீர்னு குபிச்சர் பண்ணி தேவடியா. எதுக்குடி நீ பிறந்த? நீ பிறந்த பிறந்ததே வேஸ்டடி. எதுக்குடி பிறந்த?
அம்மா, பசி என்று வந்தவருக்கு பசி தீர்த்தது தவறா? பிள்ளை இல்லை என்று என்னை அடிக்கிறீர் அம்மா. நான் பிள்ளை இல்லாத காரணத்திற்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை அம்மா. கடவுள் தான் என்னை சோதிக்கிறார் என்றால் நீங்களும் என்னை வார்த்தையால திட்டி தகாத வார்த்தையில் வரடி வரடி என்று பேசுறீங்களா அம்மா? அப்படி எல்லாம் பேச வேண்டாம் தாயே.
போடி.
ஏண்டி நாம என்ன பொய்யவா சொல்றோம்?
இல்ல, அப்படி குழந்தை இல்லாத வீட்டுல நாம சாப்பிட்டு இருந்தா அந்த தேவர்கள் நம்மளுக்கு சாபத்து கொடுப்பாங்க.
ஆமா, தேவலோகத்துக்குள்ள நம்ம அனுமதிப்பாங்களா? இந்த தேவடியா ஓட்டுல சோறு தின்னுட்டு போயிருந்தா நாங்கெல்லாம் போக வேண்டியதானாயே பரதேசம். ஏண்டி தேவடியா ஒரு சரி நீ தான் பிள்ளை பக்கல எந்திரி.
ஆமாயா என்னம்மா? ஆ அடிக்கடி
ஒருவேளை பிள்ளை பக்கல பிள்ளை பக்கலங்கிறியே, உன் புருஷங்குது ஏதாவது பொட்டைனா இருப்பானா?
அவனை தான் கேட்கணும்.
ஏன் தேவடியா உன் புருஷங்குது ஏதாவது இருப்பானா?
அம்மா
ஏய் மூடுன்னு வாய வாய பேசிவிட்ட வாடிங்க.
ஏன் இங்க பாரு, இதுக்கு மேல நாம இங்க இருக்கக்கூடாது.
ஆமா, பேசாம லைனுக்கு போயிடணும்.
ரயில்ல விழுந்து சாவறதுக்கா
வித்தார்களை வரவுக்கு போனால கத்தாழ முள்ளு கொத்தோட போச்சா நல்லா இருக்குது நாயன் சிகலையில இருக்குது சாயங்கிற கலக்க புண்டை ஆத்துங்கிற கலக்க ஏழு தேவடியா எலும்பு கூதி. எங்க போலாங்கிற எங்க போலாங்கிற எங்கடா போலாங்கிற எங்கடா போலாங்கிற?
நான் எங்கெல்லாம் தேவையாத்தனம் பண்ணுனேன்.
ஏன் இப்ப கம்முனுக்கு முடியல உன்னால?
இதான் அடிக்கடி ரெண்டு பேரும்.
ஏன் இங்க பாரு, எத்தனை அடி வேணாலும் அடி, ஆனா இவளோட இவளுடைய அரண்மனையில விட்டு நாம இருக்கக்கூடாது.
ஏங்க வாடி
ஆமா ஆமா ஆமா, போங்க போங்க.
மீண்டும் தெய்வலோகம் போயிடலவா?
போ வரம்போ இங்க வா. பிள்ளை இல்லாத பாவின்னு சொல்றியேடி, என்ன குறை உனக்கு? நல்லா வள வள வளன்னு அப்படியே பெங்களூர் தக்காளியாட்டம் கோசக்காயாட்டம் நல்லா தான் இருக்கிற.
ஆமா,
ஏன்டி புருஷங்கிறதா பிள்ளை வரலன்னு சொல்லி ஊருக்கு ஒரு மாப்பிள்ளை வச்சு பிள்ளை பெக்க மாட்டேன்?
அங்கேயுமா ஆவலியம்மாயா?
மாப்பிள்ளை வைக்க தெரியாது உனக்கு? ஏன்டி ஆயா இத்தச்சோட உடம்பு வச்சுட்டு பிள்ளை பெக்காத வரட்டு முண்டைய தேவடியா நீ?
ஏய் ஏய், கொழுப்பு கொழுப்படுத்தி.
ஒரு தெய்வ கண்ணிகளுக்கு சாதம் போடுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உனக்கெல்லாம் ஒரு ஆறு கிடைக்கல, ஒரு கிணறு கிடைக்கல, உனக்கு ஒரு பல கயிறு இல்ல, உனக்கு விஷம் இல்ல, குடிச்சுப்படி சாவறதுடி.
ஏய்
எதுக்குடி இந்த பூலோகத்துல இன்னும் உயிரோட இருக்கிற?
பேச அம்மா, பேசாதம்மா, நீர் கட்டிக்கலாம் ஓத்துறேன்.
அம்மா, பெண்ணாக நான் பிறந்த தெய்வமே,
என்னடி அழுவுற? நாய் அழுவாச்சு அழுவுறாயா?
என் தெய்வமே, இந்த மண்ணாக நான் பிறந்த தெய்வமே,
என்னடி
என்ன தெய்வமே,
மண்ணாக நான் பிறந்த தெய்வமே, என் தெய்வமே, ஒரு மாளிகை கட்டிருப்ப தெய்வமே.
என்ன தெய்வமே, ஓ தெய்வமே,
அம்மா எனக்கு தங்க புடிச்சோரு
ஏம்மா கையில் இருக்கிறத போடுங்க, அஞ்சோ பத்தோ போடுங்க. மடிப்பிச்சு வாங்குதில்ல.
நான் பிறந்த மாலையிலே
போங்க போங்க,
வந்து போடுங்கம்மா, கைக்குள்ள காணிக்க வந்து போடுங்க.
எனக்கு ஒரு தலைச்சரிக்கு மேல சோரி.
அழுவுற பொம்பளை வாங்க. நீங்களும் ஒரு பெண்ணு தான். ஒரு பெண் அழுதா எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும்.
காட்டி விடாதீங்க. மூஞ்சி பார்த்துட்டே போங்க, டிவியில் தெரிகிற மாதிரி.
ஐயோ எனக்கு தலை சொரிச்சு கொல்லி வைக்க அது நான் பிறந்த நாட்டிலே எனக்கு தலச புள்ள பஞ்சம் அம்மா.
கழட்டிட்டே மூஞ்சி பார்த்துட்டே போங்க, டிவியில் தெரிகிற மாதிரி.
எனக்கு பொண்ணு புடிச்சோரு இந்த பாவி சண்டாளிக்கு ஒரு முடிச்சொருக்கு பேடசோரி. எனக்கு முடிச்சரிச்சு கொல்லி வைக்க இந்த பாவியோ பொன்னாளுக்கு எனக்கு மூத்த புள்ள பஞ்சப்படா.
அது தெரிஞ்சுக்குங்க, அது சவுண்டு இல்லாமலாம் போகுது. அது கேட்டாங்களா இல்லையா? கிளம்பி போச்சான்னு கேட்டாங்களா இல்லையா?
ஒரு குட்ட குட்ட தென்னை மரம் இந்த சண்டாளிக்கு ஒரு குயில் போய் அடைய மரம்.
இந்த பொட்டைங்கன்னு பேசணும்ல.
அதில் அப்பெல்லாம் எடுக்கலை.
இன்னைக்கு குட்ட மரம் பட்டு போன இந்த பாவியும் பண்ணாலும் இந்த குயில் போய் எங்கடையோ.
ஆ ஓகே.
கடவுளே, ஒரு மட்ட மட்ட தென்னை மரம் இந்த பாவி பிறந்த நாட்டுல ஒரு மயில் போய் அடையும் மரம். இன்னைக்கு அந்த மட்ட மரம் பட்டு போனா இந்த பாவம் செஞ்ச பண்ணாலும் இந்த மயில் போய் எங்களையோ. கடவுளே,
ஏய் எப்படியா?
ஐயா நான் என்ன பாவம்
ஆ ஆதி ஆதி.
நான் செய்தனப்பா?
என்னடி அழுகுற?
இது எனக்கு வந்த தாயே விதி வந்தம்மா.
யாரு விட்டு வந்த உனக்கு?
ஐயோ, நான் என்ன பாவம் செஞ்சேன்?
ஒரு அடி திருப்பினா ஒரு அடி கழிச்சு சும்மா தேவடியா அப்படியே அழுவுறா நாய் அழுவாச்சு. ஏய், போட்டி பணத்தை போடி, பணத்தை போரி தேவடிய பணத்தை போ, போடி பணம் போடு, போடு பணத்தை போடு, போடு பணத்தை போடு, போடு, போடு பணத்தை போடு, போடு.
ஏய் ஆத்தூர் எப்படியா? காசு பிடிக்க பிடிக்க காசு போடு, வாங்கிட்டு போடி.
எப்படி இருக்குது தெரியுமா?
அதி வீட்டில் பாவம்.
பிறந்தா என்னாட்டு பத்திரியா பிறக்கணுமாயா?
ஆமாயா ஆமாயா.
பத்திரி பத்திரி கிட்ட பணம் இருக்கணும். இந்த போய் போய் எப்படி எப்படி பணம் இருக்கணும்?
எப்படியா என்னண்டி அடிக்கிற?
என்ன ரேடியோ ரேடியோ நீங்க
என்னடி ரேடியோ ரேடியோ ரேடியோங்கிற?
என்ன எப்போ பார்த்தாலும் ரேடியோ பேசுறீங்க?
இங்க வாடி.
ஏரியா கட்டுனா அவுக்கிறது இல்லையா?
கொஞ்சம் ரேடியோக்காரனா சேர்த்து
பிள்ளை இல்லாத பாவி நீ எங்களுக்கு சாதம் போட்டுட்ட. உன்னை நாங்க இனிமேல் சும்மா விட போறது கிடையாது. நீ ஒரு ஆறோ குளமோ கண்ட பக்கம் குடிச்சு சாவு, இல்லைன்னா ஒரு மலை கயிறு வாங்கி சாவு.
பக்கத்து கொடுத்துட போவான்.
இனிமேல் உன் இடத்துல நாங்க இருக்க போறது கிடையாது. எனக்கு வேண்டியது வந்துருச்சாயா, நான் போயிட்டு வரேன்.
வாயா வாயா.
என்னடி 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 பொம்பளையா பிறந்தா அப்புறம் குண்டு புண்டை ஏடி ஒரு பொல்ல பக்கம் துப்பு துப்புள்ள உனக்கு?
ஆமா, இவனுக்கு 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 சின்னதாக இருக்கு பாவம்.
ஆமா லாபம் வந்து பா.
ஏண்டி ஏண்டி பிச்சைக்காரிக்கிட்ட புடுங்கி தின்னவள அந்த ஊருக்குள்ளேயே போற ஊருக்குள்ள பிச்சை எடுத்துக்க வேண்டியது.
ஏமாப்பிள ஏமாப்பிள
அதை நீ புடுங்கிட்டு போற.
மூடிட்டு தான் இருக்கணும். ஆமா ஜாக்கிரதை.
அவன் அவன் அவன்கிட்ட இல்லை.
எங்க கிட்ட இல்ல. என்கிட்ட அது இல்லையா?
ஏய், இனிமேல் உன் இடத்துல நான் இருக்க போறது இல்ல. என் காலு கூட இந்த இடத்துல பட்டுருச்சுன்னா என் காலுக்கு நோவு வந்து செத்து போயிடும்.
ஆ போ போ.
ஏய் கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கூட.
சாப்பாடு இருக்குது.
சாப்பாடு பசிக்குது.
சாப்பாடு தானே
சோறு தானே வேணும்.
சோறு தானே வேணும். வா வா வா, ஏய் வாடி, ஏய் வாடி, தேவடியா வாடி, ஏய் டீ புடோ டீ புடோ பிடிச்சி சொல்லுங்க வாங்க.
ஏய் ஏ பீத்த ஊதிக்கலாம், ஏ பீத்த ஊதிக்கலாம், வாங்க போதும்.
சோ சோவா சோறா வேணும். ஏ பாரா, இருக்கிறதுக்கு போன வருஷம் கொஞ்சம் உடம்பு தெம்பா இருந்தா, ஏன்டி இருக்கிறதுக்கு உடம்பு இப்படி இழைச்சிக்கிட்டே போகுது?
எனக்கு ஏசி வாங்கிட்டா
ஒண்ணு சாப்பாடு வாங்கி கொடு, இல்லைன்னா வா போலாம்.
இது பிடிக்குது போங்க.
ஏன்டி இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது? வரட்ட முண்டு கையில நான் சோத்தை வாங்கி
ஏன் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சோறு.
ஆமாம், சுத்தம் இருக்கு.
சோத்தானே.
ஆமா, இங்கே பெரிய அறுபடுத்து புண்டையாடுறது நீ.
போ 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 போடி உள்ள, போடி உள்ள, போடி
நீங்க தான் அடி சாப்பிட முடியல,
போ போ உள்ள, போ உள்ள. இனிமே உன் முகத்துல முழிக்கிறதே எனக்கு பாவடி.
நீங்க அடிக்க. ஆமாயா,
என்னால அப்படி நின்னுட்டு இருக்கிற எனக்கு குண்டு தேவடியா.
இப்போ சிவடியாங்கிற பாவம்.
போயிட்டு வரேன். Tata, bye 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 bye, see you.
ஆமாம், முந்நூறு கிலோக்கு மேலே வருவாங்க.
நிக்காத நிக்காத நிக்காத, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலா வருது. நிக்காத நிக்காத, உன்னை பார்க்க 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 எரிச்சலா வருது. போய் போய் தேவடி தேவடி தேவடி.
ஏய் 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 இருங்கடி, சோறு இல்லை புண்டையாவது கள்ளக்காயினாலும் வாங்கி தின்னு விட்டு வரேன்.
என்னாச்சு? ஏய் ஏய், நல்ல வார்த்தை பேசாத.
அண்ணா
கல்லகாய் கொஞ்சம் கூட. ஏய் என்ன வேணும்?
ஏய் என்ன
என்ன வேணும்?
அட வியாபாரம் பண்ணிட்டு இருக்குது.
வியாபாரம்
ஆ ஆ விடுன்னா அண்ணா.
என்ன அப்படி முடிச்சு என்ன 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 அப்படி முடிச்சு என்ன அப்படி முடிச்சுட்டு இருக்கிற தேவடியா?
ஏய், பணம் நூறுரூவா பிடிச்சி வாங்கிக்க.
ஊரை ஒத்தவள
முந்நூறு நூறுரூவா வெண்டங்காய் எடுத்துக்காக கொண்டா.
எனக்கு எவ்வளவு ஒரு கோபம் தெரியுமா? பாலம் பாலாங்கத்துக்கு பசியோட போறடி தேவடியா. இல்ல நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஏய் ஏய்
இல்ல நல்லாவே இருக்க மாட்டேன். இல்ல நாசமா போயிருவடி.
ஏய் ரசம் கட்டி இல்லாத கொஞ்சமா வாங்கி கொடு.
ரசமா ஏய், சவட பாய்ச்சி குடுக்கு.
என்ன வேணும்?
ஏன் சவட பாய்ச்சி குடுக்கு ரசம்?
அதோ இப்படி சத மேல போறது, எலும்பு மேல போறது. I am so tired. I am rest only. Bye bye. See you.
ஆமா, இங்கிலீஷ்ல பேசுறப்ப
போலாமா? வேண்டாம் வா போலாம்.
அடி போய் தொலைடி தேவடியா.
நான் எப்ப தேவையோ பண்ண எடப்பாடியிலே பண்ணிட்டு இருந்தேன்.
வரப்போ.
ரெண்டு பேருமே லேடியா லேடியான்னு சொல்லு. ஐயரே மிருகண்ட ஐயரே.
சாதம் என்று வந்தவர்களுக்கு சாதம் போட்டதினால் என்னை காய்க்காத காய்வரடி பூக்காத பூவரடி என்று பிள்ளை இல்லாத வீட்டிலே சாதம் உண்ணக்கூடாது, பிள்ளை இல்லாத வீட்டிலே சாதம் உண்டால் பெரும் புழுவுக்கு சமானம், நாங்க தெய்வ கன்னிகள் அப்படி என்று என்னை அடித்து உதைத்து துன்புறுத்தி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வார்த்தையால திட்டிவிட்டு சென்று விட்டார்கள்.
ஆ
என் கணவராகிய மிருகண்டைய தெய்வலோகம் சென்று, அம்மா நான் குழந்தை வர வாங்கி வரேன் என்று சொல்லி போயிருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரி.
போன கணவரும் இன்னும் வரல, என்ன நடக்குதோ தெரியல.
ஆ ஆ ஆ.
கடவுளே.
தெய்வலோகத்திலே இருந்து அவமானப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். இங்கே தேவலோக கன்னிமா அருத்தாவதி அம்மாவை அவமானப்படுத்தினாங்க. இதே வேளையில ஒன்னானப்பட்ட சிவனுடைய திருமார்பில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி மனசாதி குரத்தியா வருவது எப்படி என்றார்.